இதை வந்து சினிமா வந்து ஒரு நிலை இல்லாத வருமானம், அதில் சம்பாதிக்கிற காசை வேறு தொழிலில் முதலீடு பண்ணுறது தான் பாதுகாப்புன்னு அவங்க ரெண்டு பேருமே நினச்சிருக்கலாம். அதனால் ஒரு பிரம்மாண்டமான, ஆனால் அவங்க பிரம்மாண்டமான அந்த இது பார்க்கும்போது எந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேருமே புத்திசாலியாக இருந்திருக்காங்கன்ட்டு எனக்கு தெரியுது.
ம்.
பிரம்மாண்டமான மாளிகை ஜாய் ஆலுக்காஸ், பிரசாந்த் கோல்ட் டவர்னு பேர் அது பேர். அதில் 3 ஃப்ளோரில் ஜாய் ஆலுக்காஸ் இருக்குது. மற்ற ஃப்ளோர் ஃபுல்லாக பல நிறுவனங்கள். அனுபவங்கள் தான் வாழ்க்கையில்.
ம்.
வாழ்க்கையில் அனுபவங்கள் பிரசாந்த் கிடைச்ச மாதிரி அனுபவங்கள் எந்த நடிகனும் கிடைக்கல.
ம்.
ஏன்னா அவரோட குடும்ப வாழ்க்கையை பற்றி எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
கிரகலட்சுமின்னு ஒரு பொண்ணோட கல்யாணம் ஆச்சு.
ஆமா.
அந்த கல்யாணம் வந்து கல்யாணம் ஆகி 4 மாதத்துலேயே அது கல்யாணம் பிரிஞ்சிச்சு.
ம்.
அதுக்கு காரணம் கிரகலட்சுமி ஏற்கனவே கல்யாணம் ஆகி அவங்க பதிவு திருமணம் பண்ணிக்காங்கன்னு பிரசாந்துக்கு தெரிய வந்தது.
ம்.
என்ன தியாகராஜன் இந்த மாதிரி சொத்தோட ஒரு பொண்ணு வருதே, அந்த சொத்தை வச்சு இந்த பில்டிங்கை எழுப்பிடலான்ட்டு.
ம். ம்.
இப்போ என்ன, பிரசாந்த் சம்பாதிச்ச காசை வச்சு அந்த பில்டிங்கை எழுப்பிட்டாங்களே, அதனால் கிரகலட்சுமியோட காசு அதில் ஒன்றும் கிடையாது.
ம். ம். ம்.
ஏன்னா மகனோட எல்லா பாகமுமே நல்லா இருக்கணும்னு நினச்சாரு. ஆனால் அவர் போட்ட கணக்கு வேறு, அவர் விதியோட கணக்கு வேறு, ரெண்டுமே வேறு மாதிரி மாறிடுச்சு.
ம். ம். ம்.
இல்லைன்னா எந்த தந்தையும் தான் மகனுக்கு ஒரு ஏற்கனவே திருமணம் பண்ண பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவசியமே கிடையாது.
ம்.
அவர் அழகு, பணம், வந்து அந்தஸ்து, இவ்வளோ பணத்தோட ஒரு பொண்ணு வருதேங்கிறதுக்காக பண்ணி வச்சார்.
ம்.
ஆனால் 4 மாதத்தில் அது தகவல் தெரிஞ்சு போய் பிரசாந்தோட வாழ்க்கை அலங்கோலமாக போச்சு. ரியல் எஸ்டேட் துறையை பற்றி சொல்கிறேன்.
ம்.
அதாவது ஒரு பங்கு முதலீடு போட்டால் 5 பங்கு லாபம் வர ஒரே துறை ரியல் எஸ்டேட்.
ம். ம். ம்.
ஏன்னா எல்லாமே தங்கமும் சரி நிலமும் சரி நாளுக்கு நாள் ஏறிட்டு இருக்குமே தவிர குறையாது, கண்டிப்பாக குறையாது.
ம்.
சுமாராக எனக்கு தெரிஞ்சு ஒரு 150-200 கோடி ரூபாய்க்கு டி நகரில் ஒரு பிரம்மாண்டமான பங்களா, இன்னும் நிறைய இடத்துல பிரசாந்தோட சொத்துக்கள் இருக்குது, ஏகப்பட்டது வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனால் இப்போ ரியல் எஸ்டேட்டு நாங்கள் இப்போ வாடகையே கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் வந்துட்டுருக்கேன் அவங்களுக்கு.
ஆமா, ஆமா.
அந்த பில்டிங் வாடகையே கோடிக்கணக்கில் வருது.
ஆ. ம்.
இது பண்ணால் பெரிய லாபம்ன்ட்டு. ஆனால் அது சினிமாலேயும் நிறைய சம்பாதிச்சார், இல்லாமல் இல்லை.
ஆ. ம்.
கமலஹாசனுக்கு சினிமா மேலே ஒரு ஈர்ப்பு, அதனால் சினிமாவில் முதலீடு பண்ணுறாரு.
ம்.
யார் யாருக்கு எது எந்த துறையில் ஈர்ப்போ, பிரசாந்துக்கு ரியல் எஸ்டேட்டில் ஈர்ப்பு, அதனால் ரியல் எஸ்டேட்டில் ஈர்ப்பு.
ம்.
அதனால் இப்போ ரியல் எஸ்டேட்டில் ஒரு பாதுகாப்பு, சினிமாவில் பாதுகாப்பு கிடையாது.
ம். ம்.
ஒரு படம் ஜெயிக்கும், ஒரு படம் தோற்று போகும், புரியுதா?
ம்.
அதனால் சினிமாவில் இது பண்ணுறதை விட, இன்வெஸ்ட் பண்ணுறதை விட ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது புத்திசாலித்தனம்.
ம். ம்.
அந்த புத்திசாலித்தனத்தை பிரசாந்த் செஞ்சுருக்காப்புல.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
முதல்ல உங்களுக்கோட கல்யாண நாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், நன்றி
சார். இப்போ வந்து நம்ம நடிகர் பிரசாந்த், இன்னைக்கு பிரசாந்த் அவர்கள் நடிப்புல இருந்து விலகி இருந்தாலுமே இன்னைக்கு பிரசாந்த் ஞாபகத்துக்கு வரது பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் மையமாக இருக்கிற டி நகரில் இருக்க அந்த ஜோஸ் ஆலுக்காஸ் பில்டிங் தானே.
கண்டிப்பாக.
அவருக்கு எப்படி சார் அந்த ஒரு ஐடியா, இன்னும் ஃபியூச்சரில் வந்து நம்ம இந்த மாதிரி ரியல் எஸ்டேட்டோ இல்லை சொத்துக்களில் முதலீடு பண்ணால் நம்ம சேஃப்டாக சந்தோஷமாக சொகுசாக வாழலாங்கிற ஐடியா வந்தது?
இது என்னை பொறுத்த வரைக்கும் பிரசாந்தோட ஐடியான்னு இல்லை, அவங்க அப்பா தியாகராஜனோட ஐடியாவாக கூட இருக்கலாம். அதுக்கு பிரசாந்த் சப்போர்ட் பண்ணியிருப்பாப்புல. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே மென்டாலிட்டி தானே. அதனால் அந்த இதை வந்து சினிமா வந்து ஒரு நிலை இல்லாத வருமானம், அதில் சம்பாதிக்கிற காசை வேறு தொழிலில் முதலீடு பண்ணுறது தான் பாதுகாப்புன்னு அவங்க ரெண்டு பேருமே நினச்சிருக்கலாம். அதனால் ஒரு பிரம்மாண்டமான, ஆனால் அவங்க பிரம்மாண்டமான அந்த இது பார்க்கும்போது எந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேருமே புத்திசாலியாக இருந்திருக்காங்கன்ட்டு எனக்கு தெரியுது. பிரம்மாண்டமான மாளிகை ஜாய் ஆலுக்காஸ், பிரசாந்த் கோல்ட் டவர்னு பேர் அது பேர். அதில் 3 ஃப்ளோரில் ஜாய் ஆலுக்காஸ் இருக்குது, மற்ற ஃப்ளோர் ஃபுல்லாக பல நிறுவனங்கள். இப்படி சினிமாவில் சம்பாதிச்ச காசை முறைப்படி என்ன எதிர்கால பாதுகாப்புக்கு முதலீடு பண்ணதில் பிரசாந்த் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்.
இல்லை, இப்போ இதை மற்ற நடிகர்களுக்கு இல்லாத ஒரு ஐடியா வந்து எதனால் வந்து இந்த பிரசாந்துக்கு வந்ததுன்னு நீங்கள் பார்க்குறீங்க சார்?
அனுபவங்கள் தான் வாழ்க்கையில். வாழ்க்கையில் அனுபவங்கள். பிரசாந்த் கிடைச்ச மாதிரி அனுபவங்கள் எந்த நடிகனும் கிடைக்கல. ஏன்னா அவரோட குடும்ப வாழ்க்கையை பற்றி எல்லாருக்குமே தெரியும். கிரகலட்சுமின்னு ஒரு பொண்ணோட கல்யாணம் ஆச்சு.
ஆமாம்.
அந்த கல்யாணம் வந்து கல்யாணம் ஆகி 4 மாதத்துலேயே அது கல்யாணம் பிரிஞ்சிருச்சு. அதுக்கு காரணம் கிரகலட்சுமி ஏற்கனவே கல்யாணம் ஆகி அவங்க பதிவு திருமணம் பண்ணியிருக்காங்கன்னு பிரசாந்துக்கு தெரிய வந்தது. ஆனால் ஒரு நாள் நடந்த கல்யாணத்துக்காக ஆனால் 5 வருஷம் கோர்ட்டுக்கு அலைஞ்ச ஒரே நடிகர் பிரசாந்த் தான். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் கிரகலட்சுமி விடலை. மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஆரம்பித்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் பிரசாந்த் பக்கம் நியாயம் இருந்ததுனால தான் அவருக்கு தீர்ப்பு கிடச்சிது. அதனால் பிரசாந்த் வந்து கிட்டத்தட்ட 5 வருஷம் 7 வருஷம் கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சி கிரகலட்சுமிகிட்டேருந்து விடுதலை வாங்குறதுக்குள்ளே தாவு தீர்ந்து போச்சு பிரசாந்துக்கு. அதனால் அந்த அனுபவங்கள்லாம் இனி எதிர்கால வாழ்க்கையை நல்லா பாதுகாப்பாக இருக்கணும்னாக்கா நம்ம சம்பாதிச்சதை முறைப்படி இன்வெஸ்ட் பண்ணணுன்ட்டு அவருக்கும் தோணிருக்கலாம். அதோட விளைவு தான் இந்த பிரம்மாண்டமான பங்களா பில்டிங்கு. இது மூலமாக வர கோடிக்கணக்கான வாடகைகள். இது போதுமே பிரசாந்துக்கு. சினிமா நிலை இல்லாது அது எப்பவும் ஒரே நேரம் மாதிரி. ஒரு காலத்தில் பிரசாந்த் மாதிரி டாப்பான ஹீரோ யாருமே கிடையாது. ஆனால் அதற்கு பிறகு பிரசாந்த் மாதிரி இறங்கு முகமும் யாருக்கும் கிடையாது. என்ன, அதனால் சம்பாதிச்ச பணத்தை பாதுகாப்பாக இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவர் நினச்சிருக்கலாம். அதோட விளைவு தான் இந்த பில்டிங்.
இப்போ அவர் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் அழகன், காதல் மன்னன், காதல் இளவரசன் அப்படிலாம் பேசுனாங்க இல்லையா சார்? அவர் நினச்சிருந்தா எக்கச்சக்கமான நடிகைகளை எவ்வளோ பெண்களை வந்து கல்யாணம் பண்ணிருக்கலாம் இல்லையா? அவரோட அந்த ஒரு காதல் இளவரசன் மாதிரி வாழ்ந்த பிரசாந்தோட வாழ்க்கையில கல்யாணம் ஏன் சரியா அமையலைன்னு நீங்க பாக்குறீங்க?
கல்யாணம் ஏன் சரியாக அமையலைங்கிற போது பார்த்தா அழகு, பணம், அந்தஸ்து இதைத்தான் வச்சு இது பண்ணியிருப்பாங்க தவிர குணத்தை வச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. அது எப்படி அது மாதிரி சரிக்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. இப்போது நம்மளாம் நடுத்தர வரைக்குமே கல்யாணம் வரப்போது மாப்பிள்ளையை பற்றி எவ்வளோ தூரம் விசாரிப்போம்.
ஆமாம்.
அது மாதிரி தனக்கு வர பொண்டாட்டி எப்படிப்பட்டவன்ட்டு பிரசாந்த் விசாரிச்சிருந்தா இந்த பிரச்சனையில் மாட்டிக்க மாட்டாப்புல. வெறும் அழகு, பணம், அந்தஸ்து, இதோட ஒரு பொண்ணு கிடைக்குதுங்கிற போது டக்குன்னு பண்ணிட்டாங்க. எல்லாத்துக்கும் மேலே விதின்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அது ரொம்ப வலியது. அதனால் பிரசாந்தோட வாழ்க்கை இப்படி தான் அமையணும் அப்படின்ட்டு ஏற்கனவே முடிவு செஞ்ச விஷயம். அதுலேருந்து யாரும் தப்பிக்க முடியாது. தியாகராஜனை விட ஒரு கெட்டிக்கார மனுஷனை ஒருத்தர் பார்க்க முடியும். அவரே இந்த கல்யாணத்தில் ஏமாந்துருக்காருன்னா பிரசாந்த் மட்டும் ஏமாறல, அவர் டோட்டல் குடும்பமே ஏமாந்துருக்கு. அதனால் பிரசாந்துக்கு மட்டும் பங்கு இல்லை, தியாகராஜனுக்கும் பங்கு இருக்குது. அதனால் பிரசாந்தோட வாழ்க்கை கிரகலட்சுமி ஒரு மிகப்பெரிய சாபக்கேடு. அதுலேருந்து அவர் மீண்டு வரதுக்குள்ளே பட்ட பாடு, அவர் பட்ட வலி வேதனை சத்தியமாக நிறைய பேர் கண்ணாபின்னான்னு எழுதினாங்க. ஆனால் எனக்கு தெரியும் பிரசாந்த் எவ்வளோ ஒரு நல்ல கேரக்டர்ன்ட்டு. ஏன்னா நிறைய பேருக்கு உதவி செஞ்சுருக்கிறதா நிறைய பேர் பேட்டியே கொடுத்துருக்காங்க. பேட்டியை நானும் பார்த்துருக்கேன். பிரசாந்த் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணிருக்காப்புல. நான் அவர்கிட்ட எந்த உதவிக்கும் போகல, போயிருந்தாலும் எனக்கும் செஞ்சிருப்பார், கண்டிப்பாக செஞ்சிருப்பார். ஆனால் பிரசாந்த் ஒரு நல்ல மனிதர், என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல மனிதர்.
இல்லை, அப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் அவர் தியாகராஜன் வந்து அந்த டி நகரில் அந்த பில்டிங்கை கட்டிக்கிட்டு இருந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருந்ததாகவும், இந்த கிரகலட்சுமி பெரிய பண்ணையார் குடும்பத்தை சேர்ந்தவங்க, பெரிய வசதியான குடும்பத்தை சேர்ந்தவங்க, அந்த கல்யாணம் பண்ணி வச்சா நிறைய நிறையா வந்து காசு வரும், நிறைய பணம் வரும், அது மூலமாக இந்த பில்டிங்கை கட்டலாம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு பேச்சு. அதாவது சொத்துக்காக தான் பிரசாந்தை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிப்படை
இருக்கலாம் அது. ஆனால் அதுக்கு அதில் பிரசாந்துக்கு பங்கு கிடையாது. தியாகராஜன் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துக்கலாம். என்ன, தியாகராஜன் இந்த மாதிரி சொத்தோட ஒரு பொண்ணு வருதே, அந்த சொத்தை வச்சு இந்த பில்டிங்கை எழுப்பிடலான்ட்டு. இப்போ என்ன, பிரசாந்த் சம்பாதிச்ச காசை வச்சு அந்த பில்டிங்கை எழுப்பிட்டாங்களே, அதனால் கிரகலட்சுமியோட காசு அதில் ஒன்றும் கிடையாது. அதனால் பிரசாந்த் சம்பாதிச்ச காசை வச்சு அந்த பில்டிங் கட்டி முடிச்சாச்சு.
அப்போவே 100 பவுன் 200 பவுன் போட்டதெல்லாம் பேச்சு வந்தது,
போட்டாங்க. ஆனால் அந்த கல்யாணம் ஆகி 4 மாதம் தானே வாழ்ந்தாங்க ரெண்டு பேரும். 4 மாதத்தில் ஒரு வாழ்க்கை முடிவுக்கு வருதுனாக்கா அது யார் தியாகராஜனே எதிர்பார்க்காத ஒரு குடும்பம் தானே அது. ரெண்டாவது, தன் மகன் மேலே அளவு கடந்த பாசம் யாருக்கு? தியாகராஜனுக்கு. அதனால் தன் மகன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்ற மனவேதனை அவருக்கு வாட்டி வதக்கி எடுத்துச்சு. அதனால் ஒரு தவறான பெண்ணை நம்ம தேர்ந்தெடுத்துட்டோமே. பிரசாந்த் பொறுத்த வரைக்கும் அது ஒரு அமுல் பேபி மாதிரி, எதுவுமே தெரியாத ஒரு பையன், அவருக்கு போய் இப்படி ஒரு வாழ்க்கையை நம்மளே அமைச்சு கொடுத்துட்டோமேங்கிற வேதனை அவருக்கும் இருக்கும், தியாகராஜனுக்கும் இருக்கும். அதனால் பிரசாந்தோட வாழ்க்கை இப்போ பிரசாந்துக்கு ரெண்டாவது திருமணம் பண்ணுறதுக்கு அவர் தந்தை முயற்சி பண்ணுறாரு. இந்த ரெண்டாவது திருமணம் கண்டிப்பாக அவருக்கு நல்லபடியாக அமையும், நிச்சயமாக அமையும். பிரசாந்துக்கு தீவிரமாக பொண்ணு தேடிட்டு இருக்காங்க. 51 வயசில் ஒரு மனுஷனுக்கு செகண்ட் இன்னிங்ஸ் வாழ்க்கை.
இதாவது பிரசாந்துக்கு நல்லபடியாக அமையும். ஏன்னா அமையும். ஏன்னா இந்த வாட்டி அழகு பணம் அந்தஸ்து பார்க்க மாட்டாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல குணமுள்ள பெண்ணு பிரசாந்துக்கு மனைவியாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.
இப்போ இன்னுமே வந்து அவங்க அப்பாவோட பிடிக்குள்ளே தான் இருக்கிறாரு பிரசாந்த். அவங்க அப்பா பிடியிலேருந்து வெளியில வரல. இத்தனை வயசாயுமே, 51 வயசாயுமே அவங்க அப்பா பேச்சாதான் கேட்டு நடந்துட்டு இருக்கிறாரு. நீங்க இன்னைக்கு விஜயெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவை எங்கேயோ விட்டுட்டு அவர் பாட்டில் அவர் பார்த்துட்டு இருக்காருல. ஏன் வந்து பிரசாந்த் இன்னும் அவங்க பிரசாந்துக்கு சுயமா சிந்திக்கிற அளவு மூளை இல்லையா? ஏன் அவங்க அப்பாவோட பிடிக்குள்ளே இன்னும் இருந்துட்டு இருக்காரு?
அது பிரசாந்தோட வளர்ப்பே அப்படி. சின்ன வயசுலேருந்தே அப்பாவோட பாசத்திலேயே வளர்ந்ததுனால தியாகராஜன் ஒன்றும் பிரசாந்தை ஒன்றும் கொடுமைப்படுத்தலையே. பிறந்தநாள் பரிசாக ஒரு பெரிய காரே வாங்கி கொடுத்தாரு. அதனால் பிரசாந்தை ஒன்றும் தியாகராஜன் கொடுமை. பிரசாந்தை தேடி வர தயாரிப்பாளர்கள் நடிகர்கள்ட்ட கதை கேட்குறது தியாகராஜன், அது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த கதை பிடிக்கலனாக்கா பிரசாந்துக்கு ஏற்ற மாதிரி கதை இல்லைன்ட்டு அதை வந்து ஒரு ஆதிக்கம்னு சொல்கிறது தப்பு. தன் மகனோட வாழ்க்கை எப்படி இருக்கணும், தன்னோட மகனோட சினிமா எதிர்காலம் எப்படி இருக்கணும்னு முடிவு பண்ணுறதுக்கு ஒரு தந்தைக்கு உரிமை உண்டு. கொஞ்சம் அளவுக்கு மீறி உரிமை எடுத்ததுனால அந்த மாதிரி செய்தியை பரப்பி விட்டாங்களே தவிர மற்றபடி பிரசாந்த் வந்து தியாகராஜன் பிடியில் இருக்காருன்னு அதை என்னால் ஏற்றுக்க முடியாது. ஆனால் எல்லாமே அப்பா தான், அப்பா எதுவுமே நமக்கு நல்லதாக செய்வாருங்கிற ஒரு வலுவான எண்ணம் அவருக்கு மனசில் ஊனி இருக்கும். அதோட விளைவு தான் அவரோட குடும்ப வாழ்க்கையும் சரி, அவரோட சினிமா வாழ்க்கையும்.
இல்லை, பிரசாந்தோட காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பேச்சுக்கள் அப்போவே வந்து கிசுகிசுக்கப்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, அவரோட வளர்ச்சிக்கு, பிரசாந்தோட வளர்ச்சிக்கு எந்த அளவு தந்தை தியாகராஜன் உறுதுணையாக இருந்தாரோ அதே தியாகராஜன் தான் அவரோட வீழ்ச்சிக்கும் காரணமாக இருந்தார். கதைகளில் தலையீடு பண்ணுறது, பிரசாந்த் வந்து ரொம்ப இன்வால்மெண்ட் ஆகிறது பிரசாந்தோட எல்லா விஷயத்திலும், அந்த மாதிரி இருந்தனால தான் பிரசாந்தோட ஒரு உறுதியான முடிவு எடுக்க முடியாமல் அவரோட வீழ்ச்சிக்கும் அதே தியாகராஜன் தான் காரணம்னு சொல்றாங்க.
ஒரு விதத்தில் இதுவும் ஒரு காரணம், நிச்சயமாக ஏற்றுக்கிறேன். ஏன்னா பிரசாந்த் மட்டும் புத்திசாலியாக இருந்தால் பத்தாது, தியாகராஜனும் புத்திசாலியாக இருந்திருக்கணும். அதனால இந்த மாதிரி ஒரு தவறான அணுகுமுறைங்கிறது பிரசாந்தோட சினிமா வாழ்க்கைக்கும் ஒரு வீழ்ச்சியாச்சு, அவரோட குடும்ப வாழ்க்கைக்கு வீழ்ச்சியாச்சு. அதனால் அப்பா எடுத்த தவறான முடிவினால் ஒரு மகன் பாதிக்கப்படுறதை இன்றைக்கி தான் பார்க்குறேன் நான். அந்த வகையில் அப்பாவோட தவறான முடிவில் பிரசாந்த் பாதிக்கப்பட்டது ஓரளவு உண்மை தான். எல்லாரும் பொய் சொல்ல மாட்டாங்க. ஓரளவுக்கு தியாகராஜன் தலையீடு அதிகமாக இருந்தது, அது நிச்சயமாக தெரியும். ஏன்னா மகனோட எல்லா பாகமே நல்லா இருக்கணும்னு நினச்சாரு. ஆனால் அவர் போட்ட கணக்கு வேறு, அது விதியோட கணக்கு வேறு, ரெண்டுமே வேறு மாதிரி மாறிடுச்சு. இல்லைன்னா எந்த தந்தையும் தான் மகனுக்கு ஒரு ஏற்கனவே திருமணம் பண்ண பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவசியமே கிடையாது. அவர் அழகு, பணம், அந்த அந்தஸ்து, இவ்வளோ பணத்தோட ஒரு பொண்ணு வருதுங்கிறதுக்காக பண்ணி வச்சார். ஆனால் நாலே மாதத்தில் அது தகவல் தெரிஞ்சு போய் பிரசாந்தோட வாழ்க்கை அலங்கோலமாக போச்சு. அதே மாதிரி இப்போ சினிமாலையும் பிரசாந்துக்கான கதைகள் நிறைய கேட்டு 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 நிறைய ரிஜெக்ட் பண்ணதுனால பிரசாந்தோட இதுவும் கேரியரும் இறங்கி போச்சு சினிமாலையும். ஒரு விதத்தில் பிரசாந்தோட வாழ்க்கையை கெட்டதுக்கு தியாகராஜனும் ஒரு காரணம் நிச்சயமாக, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அளவுக்கு மீறி ஒரு இது தலையீடு இருக்கக்கூடாது. அது வந்து ஒரு மகனோட வாழ்க்கையை வீணடிக்குங்கிறதுக்கு பிரசாந்த் ஒரு நல்ல உதாரணம்.
ம். இல்லை, வாரிசு நடிகர்கள் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஜொலிக்க முடியாது, சினிமாவில் பெரிய அளவு வளர முடியாதுன்னு ஒரு பேர் இருந்துச்சுல்ல. அதையெல்லாம் தாண்டி பெரிய அளவு வந்து பிரசாந்த் அவர்கள் வளர்றதுக்கு அவர் தந்தையும் ஒரு காரணம். பட் அதே சமயம் வீழ்ச்சிக்கு அவர் காரணமாக இருந்திருக்காருன்னு நம்ம நினைக்கும் போது வருத்தமாக தான் இருக்குது. பட் இங்கே எப்படி என்னன்னா, நீங்கள் ஒரு உதவி இயக்குனராக இருந்தாலும் ரியல் எஸ்டேட் துறையில நீங்கள் கால் பதிச்சிருக்கீங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ இந்த நடிகர்கள் ரியல் எஸ்டேட் துறையில் ஆர்வமாக இருக்கிறதுக்கு ஒரே காரணம் சினிமா நாளைக்கு நமக்கு நிலை இல்லாதுங்கிற ஒரே காரணம் தான், இல்லை வேற ஏதாவது இருக்குதா?
ரியல் எஸ்டேட் துறையை பற்றி சொல்கிறேன்.
ம்
அதாவது ஒரு பங்கு முதலீடு போட்டால் 5 பங்கு லாபம் வர ஒரே துறை ரியல் எஸ்டேட்.
ம் ம் ம்
ஏன்னா எல்லாமே தங்கமும் சரி நிலமும் சரி நாளுக்கு நாள் ஏறிட்டு இருக்குமே தவிர குறையாது, கண்டிப்பாக குறையாது.
ம் ம்
அதனால் ரியல் எஸ்டேட் துறையில் முதலீடு செய்கிறதுங்கிறது ரொம்ப பாதுகாப்பான ஒரு ஏற்பாடு.
ம்
ஷேர் மார்க்கெட்டை விட ரியல் எஸ்டேட்டில் லேண்டோட வேல்யூஷன் ஏறிட்டு தான் இருக்குமே தவிர குறையாது.
ம்
அந்த வகையில் ரியல் எஸ்டேட் துறையில் பிரசாந்த் முதலீடு செஞ்சது ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு காரியம்.
ம்.
இன்றைக்கி அந்த இடத்த எந்த விலைக்கு வாங்கினாப்பில்லன்னு எனக்கு தெரியாது.
இன்னைக்கு 100 மடங்கு இருக்குமே.
இன்றைக்கி அதை போல் 100 மடங்கு இருக்கும்,
ஆ, இந்த டி நகரில் அந்த இடம் எவ்வளோ பெரிய இடம்.
100 மடங்கு இருக்கும் கண்டிப்பாக. அப்போது ரியல் எஸ்டேட் துறையில் முதலீடு பண்ணது ஒரு புத்திசாலித்தனமான காரியம் தானே.
ம் ம் ம்
அந்த வகையில் பிரசாந்தை பாராட்டுவேன், உண்மையிலே பாராட்டுவேன், நிச்சயமாக பாராட்டுவேன்.
ம் ம். இன்னும் இதே மாதிரி எத்தனை இடத்துல அவரோட சொத்துக்கள் இருக்கு? என்ன அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ சொத்துக்கள் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
சுமாராக எனக்கு தெரிஞ்சு ஒரு 150-200 கோடி ரூபாய்க்கு டி நகரில் ஒரு பிரம்மாண்டமான பங்களா, இன்னும் நிறைய இடத்துல பிரசாந்தோட சொத்துக்கள் இருக்குது, ஏகப்பட்டது வாங்கியிருக்காங்க.
ம் ம்.
இன்னும் சொல்ல போனால் இப்போ ரியல் எஸ்டேட்டு அந்த இப்போ வாடகையே கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் வந்துட்டுருக்கேன் அவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
அந்த பில்டிங் வாடகையே கோடிக்கணக்கில் வருது.
ஆ. ம்
எந்த பில்டிங்லையும் இவ்வளோ கோடி வாடகை கிடையாது, அவ்வளோ கோடி வந்து கொட்டுது அந்த பில்டிங்கில்.
ம் ம் ம்
அதனால் இந்த அவங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே தான் இருக்குது, நிச்சயமாக பணம் வந்துக்கிட்டே இருக்குது.
ம்
அது வேறு துறையில் முதலீடு பண்ணுறாங்க, அது ரியல் எஸ்டேட்டில் பண்ணுறாங்க.
ம்
ரியல் எஸ்டேட்லேயும் நல்ல வருமானம் வந்துகிட்டு இருக்குது. அதனால் இன்னும் சொத்து எவ்வளோன்னு எனக்கு தெரிஞ்சு ஒரு 150-200 கோடி இருக்கலாம், அதுக்கு மேலேயும் கூட இருக்கலாம்.
ம் ம்.
அதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை.
இப்போ கமலஹாசன் மாதிரியான ஆட்கள் பார்த்தீங்கன்னா சினிமாவில் சம்பாதிச்ச காசை மறுபடியும் சினிமாவிலே தான் போட்டு நஷ்டமோ லாபமோ சினிமாக்குள்ளேயே போட்டுட்டு இருக்காங்க இல்லையா? கமலஹாசன் மாதிரி ஆட்களுக்கு ஏன் நம்ம வந்து ஒரு பாதுகாப்பான முதலீடாக ரியல் எஸ்டேட்டில் நம்ம பணத்தை போடக்கூடாது அப்படிங்கிற ஐடியா வரல? ஏன்னா அவர் எவ்வளோ ஜீனியஸ், எவ்வளோ அறிவாளிலாம் பேசுகிறாங்க. ஏன் வந்து அவர் சினிமாக்குள்ளேயே முதலீடை போட்டு லாபமோ நஷ்டமோ அது சினிமாக்குள்ளேயே போட்டுட்டு இருக்காரு? அவர் ஏன் ஒரு ரியல் எஸ்டேட்டை தேர்ந்தெடுக்க முடியாமல் போச்சு?
அதாவது யாருக்கு எந்த துறையில் விருப்பமோ அதில் தான் முதலீடு பண்ணுவாங்க.
ம்.
அதனால் கமலஹாசனுக்கு சினிமாவில் முதலீடு பண்ணால் பெரிய லாபம்ன்ட்டு, ஆனால் அது சினிமாலேயும் நிறைய சம்பாதிச்சார், இல்லாமல் இல்லை.
ஆ. ம்
கமலஹாசனுக்கு சினிமா மேலே ஒரு ஈர்ப்பு, அதனால் சினிமாவில் முதலீடு பண்ணுறாரு.
ம்
யார் யாருக்கு எந்த துறையில் ஈர்ப்போ, பிரசாந்துக்கு ரியல் எஸ்டேட்டில் ஈர்ப்பு, அதனால் ரியல் எஸ்டேட்டில் ஈர்ப்பு.
ம்
அதனால் இப்போ ரியல் எஸ்டேட்டில் ஒரு பாதுகாப்பு, சினிமாவில் பாதுகாப்பு கிடையாது.
ம் ம் ம்
ஒரு படம் ஜெயிக்கும், ஒரு படம் தோற்று போகும், புரியுதா?
ம்
அதனால் சினிமாவில் இது பண்ணுறதை விட, இன்வெஸ்ட் பண்ணுறதை விட ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது புத்திசாலித்தனம்.
ம் ம்
அந்த புத்திசாலித்தனத்தை பிரசாந்த் செஞ்சுருக்காப்புல.
ம். இப்போ இடத்தோட வேல்யூ வந்து இறங்கவே இறங்காது, ஏறிக்கிட்டே தான் போகுமா?
நிச்சயமாக இறங்காது, கண்டிப்பாக இறங்காது.
ம் ம்
நிச்சயமாக ரியல் எஸ்டேட் துறை இன்னும் இது போக போக திண்டிவனம் செங்கல்பட்டு வரைக்கும் இடங்கள் விலை ஏறிட்டு தான் போகுமே தவிர நிச்சயமாக குறையிறதுக்கு சான்ஸே கிடையாது.
ம் ம். இல்லை சார், சென்னை மாதிரியான மெட்ரோ சிட்டி பெருநகரத்துக்கு ரியல் எஸ்டேட் ஓகே. கிராமங்கள், வில்லேஜ், டவுன் அந்த மாதிரியான மீடியமான இடத்துல வந்து ரியல் எஸ்டேட் ஒரு பெரிய அளவு வளர்ச்சி காணாதில்ல சார்?
நிச்சயமாக. அதாவது ரியல் எஸ்டேட் துறையை பொறுத்த வரைக்கும் மக்கள் எதிர்பார்க்கறது அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு தேவையான அத்தனையும் ஒரு இடத்துல கிடைக்குதான்னு பார்ப்பாங்க.
ம் ம் ம்
அது சென்னை சிட்டிக்குள்ளே கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை.
ம்
அப்போது கொஞ்சம் இன்னும் சொல்லப்போனால் சென்னையில் உள்ளவங்க அத்தனை பேருமே மற்ற மாநிலத்திலேருந்து இடம்பெயர்ந்து வந்தவங்க தானே.
ம்
அதனால் ரியல் எஸ்டேட் துறை எந்த இடத்துல மக்களோட வாழ்வாதாரத்துக்கு தேவையான அத்தனையும் கிடைக்குதோ அதை நோக்கி மக்கள் போக ஆரம்பிப்பாங்க.
ம் ம்
அதை நம்பி தான் ரியல் எஸ்டேட் துறையும் அவங்க போடுற எல்லாமே.
ம்
அதனால் ரியல் எஸ்டேட் துறை என்றைக்குமே இதாகாது.
ம்
ஆனால் இன்றைக்கி 500 ரூபாய்க்கு ஸ்கொயர் ஃபீட் 500 ரூபாய்க்கு வாங்கி போடுற இடம் நாளைக்கு 5000 ரூபாய்க்கு ஆகலாம். 10 மடங்கு பெரு. அது ஒரே துறை ரியல் எஸ்டேட் துறை.
ம்.
அதில் முதலீடு பண்ணுறது பாதுகாப்பானது என்னோட இது.
இன்னைக்கு மெட்ரோ சிட்டியை சுற்றி தான் பல ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் இயங்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க, அது உண்மையா சார்?
கண்டிப்பாக.
ஆ.
ஏன்னா மேப் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க இதிலேயே சொல்லுவாங்க, 2 கிலோமீட்டரில் மெட்ரோ சிட்டி, 3 கிலோமீட்டரில் காலேஜு, 5 கிலோமீட்டரில் ஹாஸ்பிட்டல் அப்படின்ட்டு அவங்க அதுக்கேற்ற மாதிரி சைட்டு இது பண்ணி பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க ரியல் எஸ்டேட் துறையில் ஈடுபடுறாங்களே தவிர மற்றபடி மக்களோட வாழ்வாதாரத்துக்கு தேவையான அத்தனையும் ஒரு இடத்துல கிடைக்குதுன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக மக்கள் ரியல் எஸ்டேட் துறையில் முதலீடு பண்ணுவாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க.
ம் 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 ம். அப்போ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் துறைங்கிறது மெட்ரோ சிட்டி, மெட்ரோ ரயில்களை சுற்றி தான் அமைஞ்சிட்டு இருக்குது. நீங்கள் பெரும்பாலும் பார்க்குறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆ.
அதாவது மக்கள் வந்து எல்லாமே பக்கத்தில் கிடைக்கணும் எதிர்பார்ப்பாங்க.
ம்
ட்ரெயினும் பக்கத்தில் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கணும், காலேஜ் இருக்கணும், மக்கள் தனக்கு வேலை வாய்ப்பு அங்கேயே பக்கத்துலேயே கிடைக்கணும்.
ம் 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 ம்
அப்படிப்பட்ட இடங்களை நோக்கி தான் மக்கள் படையெடுக்க ஆரம்பிப்பாங்க.
ம்
அந்த வகையில் இப்போ செங்கல்பட்டு, திண்டிவனம் அது வரைக்கும் இப்போ போயிடுச்சு.
ம்.
இப்போ திண்டிவனத்துக்கிட்ட சிப்காட் வரப்போது, சிப்காட் வந்துச்சுன்னா அங்கே ஒரு 3 லட்சம் தொழிலாளிங்க வேலை கிடைக்கும்.
ஓகே. ம்.
அப்போ அவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் வேணும்ல.
ஆமாம்.
அப்போ திண்டிவனம் ஒரு மிகப்பெரிய ஒரு சர்க்கிளாக உருவாகும்.
ம்
செங்கல்பட்டு பக்கத்தில் நிறைய காலேஜஸ் வந்துட்டுருக்கு இப்போது.
ம்.
அதனால் செங்கல்பட்டு திண்டிவனம் வரைக்கும் ஒரு மெட்ரோ சிட்டியாக மாறுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
ஸோ இந்த ரியல் எஸ்டேட் வளர வளர டெவலப்மெண்ட்டுகள் நான் பெருகிட்டே வரும்.
டெவலப்மெண்ட்டும் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆ.
நிறைய பேர் அதில் முதலீடு பண்ணுவாங்க, ரியல் எஸ்டேட் துறையில் முதலீடு பண்ணுவாங்க.
ம் ம்.
வேறு இன்னும் கொஞ்ச நாளில் மேக்சிமம் இடமே இருக்காதுங்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிடும்.
செவ்வாய் கிரகம், நிலா, இதில் தான் வீடு வாங்கணும்.
ஆமாம், அப்படி தான் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிடும்.
ஆ. ம்
எல்லா இடத்தையும் ரியல் எஸ்டேட் இது போட்டு லேஅவுட் போட்டு விற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா கடைசியில் இடத்துக்கு எங்கே போகிறது?
ம். ஆமாம்.
அப்புறம் திண்டிவனம் தாண்டி அப்படியே வேறு போயிட்டு இருக்க வேண்டியதுதான்.
ம்
அதனால் ரியல் எஸ்டேட் துறை என்றைக்குமே இன்னொரு 10 வருஷத்தில் மேக்சிமம் ரியல் எஸ்டேட் துறையில் ஒரு மிகப்பெரிய உச்சம் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
ம். நன்றி, வணக்கம்.
நன்றி.